நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்று மார்கழியின் சிறப்பு நாள் வைகுந்த ஏகாதசி. வைகுந்த ஏகாதசி அன்று திருமாலின் திருத்தலம் கொண்டுள்ள திவ்ய தேசங்கள் முதல் ஊருக்கூறு இருக்கின்ற திருக்கோயில்கள் வரை சொர்க்கவாசல் திறக்கும். அந்த சொர்க்கவாசல் திறப்பதை லட்சக்கணக்கான கோடான கோடி அன்பர்கள் பார்த்து தரிசிக்கின்ற ஒரு அருமையான நன்னாள். இந்த திருக்கோயில்கள் மட்டும் சொர்க்கவாசல் திறக்கின்றதா, அல்லது வைகுந்த வாசத்திலே அந்த வைகுந்த நிலையத்திலே சொர்க்கவாசல் திறக்கின்றதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கும். ஆனால் திருக்கோயில்கள் திறப்பது ஒன்று, வைகுந்தத்தில் திறப்பது ஒன்று. உண்மையிலேயே நன்னெறியோடு வாழ்பவர் இதயத்தில் அந்த வைகுந்த வாசல் திறக்கப்படுகிறது. அப்படி திறக்கப்படுகின்ற வைகுந்த வாசலில் எம்பெருமானே எழுந்தருளி பள்ளி கொள்கிறார், நம்மை பரவசமூட்டுகிறார், நம்மை அரவணைத்து அன்பாய் கொஞ்சி மகிழ்கிறார். ஆண்டாள் கண்ட அந்த கனவு, ஆண்டாள் வாழ்ந்த அந்த வாழ்வு, ஆண்டாள் பாடிய அந்த பாசுரங்கள் அத்தனையும் நமக்கு சத்தியம் சத்தியம் என்று பறைசாட்டி கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மார்கழி நாளில் சொர்க்கவாசல் சொர்க்கவாசல் சொல்றோம் இல்லையா, அதுக்கு சரியான பேர் என்னன்னா பரமபதவாசல். அந்த பரமபதத்தை அடையிறதுக்கு தான் எல்லா யுகங்களிலும் எல்லா தபசிகளும் ஞானிகளும் முனிவர்களும் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் தவம் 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 ஜபம் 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 என்று வாழ்ந்து கழித்து ஆண்டு அனுபவித்து நமக்கு எச்சத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த நினைவாக இந்த மார்கழி மாதம் பரமபத வாசல் திறந்த அன்று வாழ்க்கையில் யாருக்கு அந்த பரமபதம் கிடைக்கும் என்ற ஒரு நிலையினை என்னுடைய குருமார்கள் அருளோடு என் முன்னோர்கள் செய்த தவத்தால் கிடைத்த விடைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விடைகளுக்கு சொந்தக்காரர்களாகிய நீங்கள் கேட்டு பார்த்து பரவசமடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து புண்ணியம் பெறுங்கள்.
அந்த கீர்த்தனை அடியேன் எழுதியது, இன்று எழுதியது. இறைவன் அருளால், இறைவன் கொடுத்த ஞானத்தால் இது திறந்தது என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் திதி ஏகாதசி, மார்கழி மாதம் திதி ஏகாதசி, வைகுந்த வாசல் திறந்தது இன்று, வைகுண்ட வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை அடைபவர் எவரோ, இந்த பரமபதத்தை அடைபவர் எவரோ. பெற்றவரை போற்றி பேணி காத்தவர், பெற்றவரை போற்றி பேணி காத்தவர், பற்றற்றானை பற்றி நினைத்தவர், பற்றற்றானை பற்றி நினைத்தவர், பதிசதி தர்மத்தில் தவமாய் நின்றவர், பதிசதி தவத்தில் தவமாய் நின்றவர், பாக்கியம் செய்தவர் வாழ்வினை வென்றவர், பரமபதத்தை நிச்சயம் அடைவார். பாக்கியம் செய்தவர் வாழ்வினை வென்றவர், பரமபதத்தை நிச்சயம் வெல்வார். மார்கழி மாதம் திதி ஏகாதசி, வைகுந்த வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை எவரடைவாரோ. நல்லறமாக இல்லறம் செய்தவர், சொல்லும் செயலும் ஒன்றென வாழ்ந்தவர், நல்லறமாக இல்லறம் செய்தவர், சொல்லும் செயலும் ஒன்றென வாழ்ந்தவர், பொய்மையை மறந்து வாய்மையில் நின்றவர், பொய்மையில் மறந்து வாய்மையில் நின்றவர், தாய்மை மனதுடன் நேர்மையாய் வாழ்ந்தவர், தாய்மை மனதுடன் நேர்மையாய் வாழ்ந்தவர், பரமபதத்தை நிச்சயம் அடைவார், பரமபதத்தை நிச்சயம் அடைவார். மார்கழி மாதம் திதி ஏகாதசி, மார்கழி மாதம் திதி ஏகாதசி, வைகுந்த வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை அடைபவர் எவரோ.
அன்பும் அடக்கமும் அமைதியாய் வாழ்ந்தவர், அன்பு அடக்கம் அமைதியாய் வாழ்ந்தவர், பண்பு பாசம் பரிவுடன் இருந்தவர், பண்பு பாசம் பரிவுடன் இருந்தவர், நெஞ்சத்தை நீதியில் நிறுத்தி நடந்தவர், நெஞ்சத்தை நீதியில் நிறுத்தி நடந்தவர், வஞ்சம் மறந்து வாஞ்சையாய் வாழ்ந்தவர், வஞ்சம் மறந்து வாஞ்சையாய் வாழ்ந்தவர், பரமபதத்தை நிச்சயம் அடைவார், பரமபதத்தை நிச்சயம் அடைவார். மார்கழி மாதம் திதி ஏகாதசி வைகுந்த வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை அடைபவர் எவரோ. பக்தி ஞானம் வைராக்கியத்துடன், பக்தி ஞானம் வைராக்கியத்துடன், முக்தி ஒன்றே முடிவென்ற நினைவுடன், முக்தி ஒன்றே முடிவென்ற நினைவுடன், கருணை கனிவு காதல் மனத்துடன், கருணை கனிவு காதல் மனத்துடன், கருத்தாய் சணம் சணம் வாழ்க்கையை கடந்தவர், கருத்தாய் சணம் சணம் வாழ்க்கையை கடந்தவர், பரமபதத்தை நிச்சயம் அடைவார், பரமபதத்தை நிச்சயம் அடைவார். வைகுந்த வாசல் திறந்தது இன்று, வைகுந்த வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை அடைவார் இவரே, பரமபதத்தை அடைவார் இவரே. மார்கழி மாதம் திதி ஏகாதசி வைகுந்த வாசல் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று. அன்பு அடக்கம் அமைதியாய் வாழ்ந்தவர், பண்பு பாசம் பரிவுடன் இருந்தவர், நெஞ்சத்தை நீதியில் நிறுத்தி நடந்தவர், வஞ்சம் மறந்து வாய்மையில் வாழ்ந்தவர் எவரோ பரமபதத்தை நிச்சயம் அடைவார்.
அன்பு அடக்கம் அமைதியாய் வாழ்ந்தவர், பண்பு பாசம் பரிவுடன் இருந்தவர், நெஞ்சத்தை நீதியில் நிறுத்தி நடந்தவர், வஞ்சம் மறந்து வாஞ்சையாய் வாழ்ந்தவர் எவரோ பரமபதத்தை நிச்சயம் அடைவார். மார்கழி மாதம் திதிஏகாதசி வைகுந்த வாசம் திறந்தது இன்று, பரமபதமே தெரிந்தது நன்று, பரமபதத்தை அடைபவர் எவரோ. இந்த பாடலில், இந்த கீர்த்தனையில் அமைந்துள்ள தகுதிகள் உள்ள அத்தனை மனிதர்களும் நிச்சயம் பரமபதம் கிடைக்கும் என்பது வேத ரகசியம், பாகவத சாரம். ஏன்னா தவம் செய்யணும்னு ஒன்றும் இல்லை. இந்த ஒழுக்கம், ஆண்டாள் நமக்கு வகுத்து கொடுத்த வாழ்க்கை நெறிகள், முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை நெறிகள், இதை நம்ம பயன்படுத்தி அதன் பிரகாரம் இன்று முதல் அதில் இந்த லிஸ்ட்டில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிருந்தால் கூட அதை திருத்தி கொண்டு நம்மை நாம் சரி செய்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய இறுதி நாளில் வாழ்க்கை முடியும் போது நிச்சயம் பரமபத வாசல் கிடைக்கும். அந்த பரமபதம் கிடைக்கும். பரமாத்மாவின் பேரருள் நாம் நிழலில் ஆனந்தமாய் வாழ்வோம். இதை நல்லதுன்னு தெரிஞ்சா, இதில் இருக்க கருத்து புரிஞ்சா மற்ற நண்பர்களுக்கு பகிருங்க. அது ஒரு புண்ணிய செயல். அனைவரும் கேட்கட்டும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.